Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றம் செய்யும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக இரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் தற்போது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக Chavakachcheri நகர பகுதிகளில் கடைகள், பொது சந்தை மூடப்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகரை மாற்றக் கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொடர்ச்சியாக 4 தினங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று திங்கட்கிழமை வைத்தியர்கள் வைத்தியசாலைக்கு வருகை தந்து தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரணவின் கட்டுப்பாட்டில் வைத்தியசாலை இன்று முதல் இயங்க ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை வைத்தியசாலை பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா பொதுமக்கள் வெளியே போக சொல்லாமல் நான் வெளியேற மாட்டேன் என தெரிவித்து வைத்தியசாலையில் தொடர்ந்து இருந்து வருகிறார். Chavakachcheri வைத்தியசாலையில் இரவோடு இரவாக பதில் வைத்திய அத்தியட்சரை அங்கிருந்து அகற்றுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு முதல் பொதுமக்கள் வைத்தியசாலையை முற்றுகையிட்டு வந்துள்ளனர். அப்பகுதியில் பெருமளவு போலீசாரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர்.
பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள்.
அதில்.
மற்ற மாநிலங்களை கட்டுப்படுத்து. கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து.
கதைக்கலாமா? கதைக்கலாமா?
மாட்டாதே, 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 மாட்டாதே. வேண்டும், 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 வேண்டும். மாட்டாதே, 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 மாட்டாதே.
மாட்டாதே, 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 மாட்டாதே. வேண்டும், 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 மாட்டாதே, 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 வேண்டும், வேண்டும்.
கைது செய், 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 கைது செய்.
கைது.